வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 11 காண்போமா? ஸ்ரீ சுகரின் வருகை. தனக்கு இன்னும் 7 நாட்களில் மரணம் உண்டாக போகின்றது என்பதை கேள்விப்பட்ட மன்னன் பரீட்சித்து பயம் கொள்ளவில்லை. மாறாக அதற்குள் நல்ல வழியை தேடிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். உலகப்பற்று யாவற்றையும் உடனே உதறி தள்ளினான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையே சதா காலமும் சிந்திக்க தொடங்கினான். பின் கங்கை கரையில் தன் இறுதி நாட்களை கழிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்தான். எனவே தன்னுடைய மூத்த மகனான ஜனமேஜயனிடம் அஸ்தினாபுரத்தின் ஆட்சியை ஒப்படைத்தான். அவன் கங்கையின் தென்கரையை சென்றடைந்தான். வடக்கிலிருந்து உயிர் நீத்தல், அதாவது வடமொழியில் பிரயோபவேசம் என்பர். பரீட்சித்து அங்கு தர்ப்பங்களை கிழக்கு நுனியாக வைத்து பரப்பினான். தான் வடக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டான். பரீட்சித்து மன்னன் பிரயோபவேசம் செய்வதற்காக கங்கை கரையில் அமர்ந்துள்ளார் என்ற செய்தி எங்கும் பரவியது. அத்திரி, வசிஷ்டர், சியவனர், சரத்வான், அரிஷ்டநேமி, பிருகு, பராசரர், விஸ்வாமித்திரர், பரசுராமர், தேவலர், பரத்வாஜர், கௌதமர், மைத்ரேயர், நாரதர், அகத்தியர், வியாசர் போன்ற முனிவர்கள் அங்கு வந்து சேர்ந்தனர். அத்துடன் மகரிஷிகள், தேவரிஷிகள், பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள் போன்றோரும் அங்கு வந்தனர். அவர்களுடைய சிஷ்யர்களும் வந்து குழுமினர். அவர்களை கண்ட மன்னன் அனைவரையும் வணங்கி வரவேற்று அமரும்படி செய்தான். பின்னர் அவர்களை நோக்கி, மகரிஷிகளே, எனக்கு அருள் செய்யும் பொருட்டு ஒரே நேரத்தில் எல்லோரும் ஒன்றாக இங்கு வந்திருப்பது நான் செய்த புண்ணியமே. எனக்கு விரைவில் மோட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக நீங்கள் தர்மத்தை எனக்கு கூற வேண்டும் என்று அவர்களிடம் பணிவுடன் வேண்டினான். அப்பொழுது வியாசருடைய மகனான ஸ்ரீ சுகதேவர் அங்கு வந்தார். அவரை கண்டவுடன் மன்னன் அவரை வணங்கி வரவேற்று அமரும்படி கூறினான். ஸ்ரீ சுகர் வந்தவுடன் தேவ துந்துபிகள் முழங்கின, தேவர்கள் மலர்களை தூவினர். எல்லோரும் காண மிகுந்த தேஜசுடன் காணப்பட்ட ஸ்ரீ சுகர் அமர்ந்தார். அதன் பின்னர் பரீட்சித்து மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ சுகரை வணங்கி பேசத் தொடங்கினான். தாங்கள் இங்கு வந்தது என்னுடைய பாக்கியம், என் புண்ணிய வசத்தால் இது நேர்ந்தது என மகிழ்ந்தார். ஸ்ரீ சுகரின் பெருமை. கோதோகன காலம், அதாவது ஒரு பசுமாட்டின் மடியில் பாலை கறக்கும் பொழுது அந்த பாத்திரத்தில் பாதி அளவிற்கு பால் நிரம்பும் வரைதான் ஸ்ரீ சுகர் ஓரிடம் தங்கி இருப்பார். அதற்கு மேல் ஒரே இடத்தில் இருக்க மாட்டார். அப்படி இருக்க தன்னை தேடி வந்தது தன்னுடைய பாக்கியம் என பரீட்சித்து மகிழ்ந்தான். எனக்காக தாங்கள் அதித்தியாக வந்தீர்கள் என்று கூறி சந்தோஷப்பட்டான். அதித்தி அதாவது திதி, நேரம், நாள் பார்க்காமல் திடீரென வரும் விருந்தாளிகளுக்கு அதித்தி என்று பெயர். அதனால் திடீரென வந்ததால் இங்கு ஸ்ரீ சுகரை அதித்தி என்று குறிப்பிட்டார். அந்த காலங்களில் விருந்தாளிகள் திடீரென்று வருவது வழக்கமாக இருந்தது.
விருந்தோம்பல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட காலம் அது. அதனால் அதிதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். ஸ்ரீ சுகர் தினமும் பிட்சை எடுத்து சாப்பிடுவது வழக்கம். அவர் ஒரு வீட்டு வாசலில் மட்டுமே சென்று பிட்சைக்கு நிற்பார். ஒரு நாழிகை பொழுதுதான் நிற்பார். அந்த நேரத்தில் கிடைக்கவில்லை என்றால் திரும்பி வந்து விடுவார். வேறு இடம் செல்ல மாட்டார். இன்று இதுதான் பகவானுடைய சங்கல்பம் என்று எடுத்துக்கொள்வார். அப்படிப்பட்ட ஸ்ரீ சுகர் தன்னிடம் தேடி வந்தது பகவானுடைய சங்கல்பமாக எண்ணி பரீட்சித்து சந்தோஷப்பட்டான். ஸ்ரீ சுகரிடம் பரீட்சித்து கேட்கிறான், எந்த ஒன்றை கேட்டால் கேட்காதது எல்லாம் கேட்டதாகுமோ? எதை பார்த்தால் பார்க்காததையெல்லாம் பார்த்ததாகுமோ? எதை நினைத்தால் நினைக்காதது எல்லாம் நினைத்ததாகுமோ? எதை தெரிந்து கொண்டால் தெரிந்து கொள்ளாததையெல்லாம் தெரிந்து கொண்டதாகுமோ? அதை எனக்கு சொல்வீர்களா என்று தவித்தான் மகாராஜா பரீட்சித்து. இதனை கேட்ட ஸ்ரீ சுகதேவர் பரீட்சித்தை சற்று அமைதியாக உட்கார் என உட்கார வைத்தார். பரீட்சித்து சுகரிடம் தனக்கு இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கிறது, அதற்குள் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூற ஸ்ரீ சுகரோ சிரித்து, உனக்காவது 7 நாட்கள் நீ உயிருடன் இருப்பாய் என்பது உறுதியாயிற்று. ஆனால் உனக்காக ஸ்ரீமத் பாகவதத்தினை சொல்ல வந்த எனக்கோ அடுத்த நொடி இருப்பேனா என்பது தெரியாது. இக்ஷ்வாகு குலத்தில் கட்வாங்கன் என்னும் ஒரு ராஜா இருந்தார். அவர் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது தேவர்களுக்கு உதவி செய்து வெற்றி பெற்று தந்தார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த இந்திரன் கட்வாங்க ராஜாவிடம் ஏதேனும் ஒரு வரத்தை கேளுங்கள் என்று கூற, ராஜா கட்வாங்கனும் தான் எத்தனை நாட்கள் உயிருடன் இருப்பேன், அதாவது தன் ஆயுளை கூறுமாறு கேட்கிறார். இதனால் அதிர்ச்சி அடைந்தான் இந்திரன். இது தேவ ரகசியம், உனக்கு வாக்களித்ததால் கூறுகிறேன். கட்வாங்கராஜனே, தாங்கள் ஒரு முகூர்த்த காலம் மட்டுமே உயிருடன் இருப்பீர்கள் என்று கூறினான். அதனை கேட்டு ராஜா கட்வாங்கனோ சற்றும் பதறாமல் பூலோகம் வந்து தன் மகனிடம் ராஜ்யத்தை ஒப்படைத்தான். பகவானை மனதில் தியானித்தே மோட்சத்தை அடைந்தான். அப்படி இருக்க உனக்கோ 7 நாட்கள் இருக்கின்றது, கவலைப்படாதே என்று கூறினார் ஸ்ரீ சுகதேவர். உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் சொல்கிறேன் என்று கூறினார். நீ முன்பு கேட்டது போல் என் தந்தையார் வேதவியாசர் எழுதியது ஸ்ரீமத் பாகவதம். அதனை அவரிடமிருந்து நான் கற்றேன். அதில் இல்லாத உயர்ந்த கருத்துக்கள் எதிலும் இல்லை. அதை உனக்கு நான் இப்பொழுது கூறப்போகிறேன் என்று பரீட்சித்திடம் ஸ்ரீ சுகர் கூறினார். பரீட்சித்து சுகரிடம், தாங்கள் கூறப்போவது எனக்கு நன்றாக கேட்க வேண்டும், எப்பொழுதும் மனதில் இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை சுகமுனிவரை வணங்கி, பெருமானே, நான் செய்த பாக்கியமே தாங்கள் இங்கு வந்தது. தாங்கள் ஞானிகளுக்கெல்லாம் ஞானி. அதனால் ஒரு விஷயத்தை தங்களிடம் யாசிக்கிறேன். மரணத்தை எதிர்நோக்கும் தருவாயில் நிற்கும் மனிதன் என்ன செய்ய வேண்டும்? எதனை கேட்க வேண்டும்? எதனை நினைக்க வேண்டும்? எதனை உபாசிக்க வேண்டும்? எவற்றை பேச வேண்டும்? அதனை எனக்கு சொல்ல வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான். அதற்கு சுகரும் பகவானுடைய விராட் சொரூபத்தை பரீட்சித்திற்கு விவரிக்கின்றார். அதாவது அன்று அர்ஜுனனுக்கு காட்டிய விஸ்வரூபத்தை. அது என்ன பகவானின் விராட் சொரூபம்? பரீட்சித்து அதை கேட்டு என்ன செய்தான்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பதிவு 12 காணலாமா? நன்றி, வணக்கம்.